Hi friends, welcome to Rasathi Venkat family channel. நம்ம இப்போ மல்லிப்பூ வச்சு எப்படி பில்லை டிசைன் ரெடி பண்ண போகிறோம்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பில்லை டிசைன் வந்து வேணி டிசைன் மாதிரியே கட்டிட்டு அப்படியே நம்ம இதை பில்லை டிசைனாக மாற்ற போகிறோம். இதை தனித்தனியாக ஊசி வச்சு கோப்பாங்க இந்த பில்லை டிசைனுக்கு. ஆனால் நம்ம அந்த மாதிரி கோக்க வேணாம், இதை அழகாக கட்டிடலாம். பூ கட்ட மட்டும் தெரிஞ்சிருந்தால் போதும் நமக்கு. நம்மளாவே வீட்டில் ஜடை ரெடி பண்ணிடலாம். இந்த வேணி டிசைன் எப்படி கட்டுறதுன்னு நான் ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரவுண்டாக கட்டிட்டு அதை அப்படியே நம்ம ஒரு இலையிலையோ இல்லை அட்டையிலையோ வச்சு தைச்சிட்டா இந்த பிள்ளை டிசைன் வந்துடும். நடுவில் வந்து நான் ரோஸ் வச்சுருக்கேன். உங்களுக்கு என்ன விருப்பமான பூ இருக்கோ அதை வச்சு நீங்கள் தைச்சிக்கலாம். ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காகவும் நீங்கள் வச்சு தைச்சிக்கலாம். பாருங்கள், நான் இப்போது இலை வச்சு தைச்சிருக்கேன். உங்களுக்கு வேணால் அட்டையில் தைச்சிக்கோங்க. இந்த மாதிரி வச்சு தைச்சிட்டு இதை வந்து ஜடையில் கட்டுறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நூல் வச்சு கோத்துக்கோங்க. இது எப்படி கோக்குறது, எப்படி இதை டீட்டெயில்டாக தேவைனாக்கா உங்களுக்கு லாங் வீடியோ நான் நிறைய போட்டிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். வேறு வேறு பூவில் போட்டிருப்பேன் நான். இப்போ மல்லிப்பூவில் இதை ட்ரை பண்ணியிருக்கேன். இதை அழகாகவே கட்டி நம்ம ஜடைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரவுண்டு மல்லிப்பூ எப்படி கட்டுறதுன்னு நான் வீடியோஸ் போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கட்டிட்டு இப்படி தான் வைக்கணும். இதை அப்படியே ஒரு நூல் வச்சு பின்னாடி கட்டிட வேண்டியதான். ரொம்ப ஈஸியாகவே நம்ம ரெடி பண்ணிடலாம். நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிக்கலாம் ஜடை. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். Thank you for வாட்சிங். பாய்.